இந்தியா கூட்டணி வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் யார் சார் பிரதமரா இருக்க முடியும்? அமித்ஷா அவர்கள் வந்து சுழற்சி முறையில வந்து பிரதமரா இருப்பாங்க அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு.
சுழற்சி முறையில் பிரதமர் வந்தால் நல்லது தானே? வட இந்தியாவிலிருந்து மட்டும்தான் பிரதமர் வர வேண்டுமா? உத்தரப்பிரதேசத்திலிருந்து, குஜராத்திலிருந்து, மத்திய பிரதேசத்திலிருந்து தான் பிரதமர் வரணுமா? தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருக்கட்டும். பேரரசர்களா? இதுனா முகலாய பேரரசர்களா, பிரிட்டிஷ் பேரரசர்களா? ஒருவரே இருக்க வேண்டுமா? மோடி மட்டுமே இருக்கணுமா? இங்க வந்து தோத்து போயிருவோங்கிறது தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. அதனாலதான் வேற கட்சியிலிருந்து வேட்பாளர்களை தூக்குறதுல இருந்து பல வேலைகளை அவங்க சித்து விளையாட்டுகளை தொடங்கிட்டாங்க. இப்ப கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா வந்து சுழற்சி முறையில பிரதமராக வருவாங்க. மு க ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாரு, மம்தா பானர்ஜி ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாங்க, இப்படி சுழற்சி முறையில வந்துடும் அப்படிங்கிறார். அப்ப பாஜக ஜெயிக்காதுங்கிறத அவர் ஒப்புக்கொண்டு விட்டார். முதல்ல
இண்டோர் தொகுதியில வந்து காங்கிரஸ் வேட்பாளர் அவரோட மனுவை வாபஸ் வாங்கிட்டு பாஜக இணைஞ்சிருக்கதா சொல்றாங்க.
மத்திய பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அவருக்கு பலவிதமான நெருக்கடிகளை உருவாக்கி நீ கடைசி நேரத்திலே வேட்பு மனுவை வந்து நீ திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும், வாபஸ் பெற வேண்டும் என்கிற நெருக்கடியை பாஜக உருவாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாருங்க, விளவங்கோடியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதாரணியை உங்களுக்கு வந்து அவங்களுக்கு காங்கிரஸ் கட்சியில வந்து எம்பி சீட்டு கொடுக்கல, ஏற்கனவே கட்சியில் எனக்கு மாநில தலைவராக என்னை ஆக்க மாட்டேங்கிறாங்கிற கோபத்தில் இருக்கும்போது அதை பயன்படுத்தி கொண்டு, ஆதங்கத்தை பயன்படுத்தி கொண்டு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய வச்சு கூட்டு போய் தெருவில் விட்டு போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து சூரத் என்கிற நாடாளுமன்ற தொகுதியில இதே நிலைமை தான். காங்கிரஸ் வேட்பாளரை வந்து கடைசி நேரத்தில் வந்து வேட்புமனுவை வந்து நிராகரிக்கப்பட்டதாக ஒரு ஒரு டிராமாவை உருவாக்கி அந்த வேட்பாளரை ஆளை காணாம், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கோவால போய் இருக்காப்புல ஆள்.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து நம்ம கேள்வி என்னன்னா, இண்டோர் தொகுதியில வந்து காங்கிரஸ் வேட்பாளர் அவரோட மனுவை வாபஸ் வாங்கிட்டு பாஜக இணைஞ்சிருக்கதா சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இந்தூர் தொகுதியினுடைய அந்த காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஏற்கனவே ஒரு கொலை முயற்சி வழக்கு இருக்கிறது. மத்திய பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அவருக்கு பலவிதமான நெருக்கடிகளை உருவாக்கி நீ கடைசி நேரத்திலே வேட்பு மனுவை வந்து நீ வந்து திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும், வாபஸ் பெற வேண்டும் என்கிற நெருக்கடியை பாஜக உருவாக்கி இருக்கிறது. கிராமப்புறங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, புள்ள பிடிக்கிறேன் வர்றேன், கவனமாக இருக்கணும் அப்படின்ட்டு. பாஜக வந்து தங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர்களை விடவும் எதிர்கட்சி வேட்பாளர்களை வந்து கைப்பற்றுகிற வேலையை இந்தியா முழுக்க செய்கிறான். தமிழ்நாட்டில் பாருங்க, வந்து விஜயதாரணி, விளவங்கோடியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதாரணியை உங்களுக்கு வந்து அவங்களுக்கு காங்கிரஸ் கட்சியில் வந்து எம்பி சீட்டு கொடுக்கல, ஏற்கனவே கட்சியில் எனக்கு மாநில தலைவராக என்னை ஆக்க மாட்டேங்கிறாங்கிற கோபத்தில் இருக்கும்போது அதை பயன்படுத்தி கொண்டு, ஆதங்கத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய வச்சு கூட்டு போய் தெருவில் விட்டு போயிட்டாங்க. உங்களை ஆளுநர் ஆக்குறோம், அதாக்குறோம், இதாக்குறோம்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை காட்டி அரசியலில் அதிகார பதவிகள் உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி விஜயதாரணியை வந்து இதே நிலைமை தான் எல்லா இடத்துலையுமே. கட்சிக்காரர்களை வந்து தங்கள் கட்சிக்காரர்களை நம்பாமல் வேற கட்சிக்காரனை வந்து பிடிச்சி கொண்டு வந்து அவங்க இல்லை. அப்போ இவங்களுக்கு நம்பகத்தன்மை என்னவாக இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
சார், அப்ப ஆசை வார்த்தைகளுக்கு கூப்பிட்டா வந்துருவாங்களா சார் மத்த கட்சி?
இப்போ நெருக்கடி இருக்குல்ல, இப்போ இவர் மேலே கொலை முயற்சி வழக்கு இருக்கு, பிரச்சனைக்குரிய நபராக இருக்கிறாரு, காவல்துறையினுடைய நெருக்கடியை உருவாக்கி உன்னை தூக்கி உள்ளே போட்டுருவோம். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறைச்சாலையில் இருக்காரு. ஒரு டெல்லியினுடைய முதலமைச்சரையே அவங்க வந்து அமலாக்கத்துறை மூலமாக மிரட்டி அவரை கொண்டு சிறையில் வைக்க முடியுதே. ஹேமந்த் சோரன்கிற இன்னொரு முதலமைச்சர், இரண்டு முதலமைச்சர்கள் வந்து சிறைச்சாலையில் இருக்காங்க தேர்தல் காலத்தில். இத்தனைக்கும் அவர்கள் தண்டிக்கப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட குற்றவாளிகள் கிடையாது, விசாரணை நிலையிலேயே சிறையில் இருக்காங்க. அப்போ இவங்க எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய பஞ்சமா பாதகங்களில் நானும் ஒரு பாட்டுன்ற மாதிரி பாஜக இருக்கிறது. எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இல கணேசனை காட்டுறாங்க மாநில தலைவராக பாஜக, எடுபடலை. அப்புறம் என்ன செய்கிறாங்க, எச் ராஜா மாதிரி ஆளை காட்டுறாங்க, எடுபடலை. அப்போ இது வந்து பார்ப்பன கட்சின்னு சொல்லிடுவாங்கிறதுக்காக பயந்து பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆட்களை பிற்படுத்தப்பட்டவர்கள், இடைநிலை சாதிக்காரர்களை மாநில தலைவராக்குனாங்க. அப்பையும் கட்சி வளர்ச்சி அடையலை. கடைசியில் என்ன பண்ணாங்க, எல் முருகனை காட்டி இப்போ அண்ணாமலைகிட்ட வந்து நிற்கிறாங்க. அண்ணாமலை முகத்தை காட்டி தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்க முடியுமா? அண்ணாமலை என்ன எம்ஜிஆரா? அவர் அவர் பார்த்தோன்னு ஓட்டு போட்டுருவாங்களா தமிழ்நாட்டு வாக்காளர்கள்லாம்? அவர் தொடங்கும் போது நடைபயணம் தொடங்கினார். நடைபயணம் தொடங்கும் போது என்ன சொன்னார்? கழகங்கள் இல்லாத ஆட்சி அப்படின்னு ஆரம்பித்தார் நடைபயணத்தை. அது ஒரு நடைபயணமே கிடையாது. பாதி நாள் டெல்லி போயிட்டு வந்துடுவார், இடையில லீவ் விட்டுருவாங்க, கேரவனில் போய் உட்காந்துக்குருவார். கடைசியில் என்னாச்சு, அந்த நடைபயண நிறைவுக்கு மோடி வந்தார். தொடங்கும் போது கழகங்கள் இல்லாத ஆட்சினா, முடிக்கும் போது என்ன சொன்னார்? எம்ஜிஆரை பாராட்டி பேசினார், ஜெயலலிதா பாராட்டி பேசினார் மோடி. அப்போ அவங்க ரெண்டு பேரும் யாரு? அதிமுக இது என்ன கட்சி? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கழகம் தானே. அப்போ அந்த கட்சியினுடைய ஆட்களை புகழ்ந்து பேசி தான் அவங்க ஓட்டு வாங்க முடியுங்கிற நிலைமைக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து சூரத் என்கிற நாடாளுமன்ற தொகுதியில் இதே நிலைமை தான். காங்கிரஸ் வேட்பாளரை வந்து கடைசி நேரத்தில் வந்து வேட்புமனுவை வந்து நிராகரிக்கப்பட்டதாக ஒரு ஒரு டிராமாவை உருவாக்கி அந்த வேட்பாளரை ஆளை காணாம், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கோவாவில் போய் இருக்காப்புல ஆள். சரி, மற்ற மற்ற வேட்பாளர்களுடைய நிலைமை என்ன? சுயேட்சை வேட்பாளர்கள், மாற்றுக் கட்சி வேட்பாளர் நிலையெல்லாம் என்னன்னா அனைவரையும் வாபஸ் பெறுமாறு மிரட்டுறாங்க. ஆறு சட்டமன்ற தொகுதிகள் ஒன்று கூடினால்தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அப்ப நாடாளுமன்ற தொகுதி என்பது ஏறத்தாழ ஒரு மாவட்டத்துக்கு நிகரானது. ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளது, அதுல யாருமே இல்லையா? ஒருவர் கூட எதிர்த்து நிற்பதற்கு ஆள் இல்லையா? கிராம பகுதியில தான் வந்து அன்ன போஸ்ட்னு சொல்லுவாங்க. கிராம பகுதியில் என்ன பண்ணுவான்னா, ஊரில் ஒரு பெரிய பணக்காரராக இருப்பார், நிலக்கிழாராக இருப்பார், ஜமீன்தார் மாதிரி இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், ஏய் எனக்கு எதிராக நீ நிற்கிறியா பிரசிடென்ட்டுக்கு, நீ அவ்வளோ பெரிய ஆளாயிட்டா, செண்டியர் ஆகிட்டியா, நீ காலை ஒடிச்சு கொடுவேன் அவனைய அப்படின்னு சொல்லி வாபஸ் பெற வைப்பாங்க. இதை வந்து கிராமப்புறங்களில் பார்த்துருக்கோம். ஒரு ஐநூறு வீடு இருக்கிற ஊரில் நடக்கிற அட்டகாசத்தை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஜாதி ஆதிக்கக்காரர்களும் நிலக்கிழார்களும் வசதி படைத்தவர்களும் அதை செஞ்சுருக்காங்க. நாடாளுமன்ற தொகுதியிலே செய்கிறானே, சூரத்துலையும் இந்தூர் தொகுதியிலையும் நடைபெற்ற இந்த முறையை வந்து தமிழ்நா இந்தியா முழுக்க கூட இவங்க நாளைக்கு நடைமுறைப்படுத்துவார்களோ என்கிற அச்சமா இருக்குது. இவன் என்ன சொல்றான் கேட்டா, நானூறு தொகுதியில நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொன்ன ஆரம்பிச்சாங்க.
ஏன் இந்த முறையை கையாளுகிறாய்? ஏன் காங்கிரஸ் வேட்பாளரை வந்து வாபஸ் பெறுவதன் வழியாகவோ அதன் மூலமாகத்தான் நான் வந்து பாஜக வேட்பாளரை வெற்றி பெற வைக்க முடியுங்கிற நிலைமைக்கு ஏன் நீங்க வர்றீங்க?
சார், அப்ப காங்கிரஸ் வேட்பாளர் வாபஸ் வாங்குறதுக்கு காரணம் பாஜக தான் சொல்றீங்களா சார்?
அதுல என்ன சந்தேகம்? அவர்களுடைய நிர்பந்தம் தான் அதற்கு காரணம்.
தேவகவுடா பேரன் மீது வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்திருக்கு சார். இந்த குற்றச்சாட்டுக்கு பிரதமர் மோடி அவர்கள் மௌனம் காப்பது காரணம் என்ன சார்?
பாஜகவினுடைய கூட்டணியிலே மதச்சார்பற்ற ஜனதா தளம் இன்றைக்கு இருக்கிறது. அது தேவகவுடாவை தொடர்ந்து தேவகவுடாவினுடைய மகன் வந்து அந்த கட்சியிலே குமாரசாமி வந்து தலைவராக, மாநில தலைவராக அவர் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலேயே பாஜகவினுடைய மாநில தலைவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. யாருக்கு? பாஜகவினுடைய தலைமைக்கு, மத்திய தலைமைக்கு அவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறார்னா, இந்த தேவகவுடாவினுடைய குடும்பம் வந்து பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்கிறது, அவர்களுக்கு நல்ல பேர் கிடையாது, குறிப்பாக பெண்கள் மத்தியிலே நல்ல பேர் கிடையாது, அவர்களோடு நாம் வந்து பாஜக கூட்டணி வைத்துக் கொள்வது என்பது நம்முடைய கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரும் அப்படின்னு அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். யாரு? மாநில நிர்வாகி. அதை அவர்கள் ஒரு பொருட்டாவே கருதலை. தேவகவுடா வந்து தொண்ணூறு வயது அவருக்கு. அவர் வந்து ஒரு சாதாரண தொடக்க நிலையிலே இருந்து ஒரு பெரிய பின்னணியில வந்து இன்றைக்கு இருக்கிறார். மிகப்பெரிய அதிகாரமிக்க ஒரு பிரதமர் வரைக்கும் அதிகாரத்தை சந்தித்தவர். அந்த குமாரசாமியினுடைய குமாரசாமியினுடைய இன்னொரு சகோதரர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேரு ரேவண்ணா. ரேவண்ணாவுடைய மகன் தான் அந்த பிரஜ்வால்ங்கிறவர். அவர் இப்போ ஹாசன் என்று சொல்லக்கூடிய கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஹாசன் தொகுதியில் இப்போ வந்து கரண்ட் சிட்டிங் எம்பி அவர். அவர் வந்து தன்னிடம் வரக்கூடிய யாரை யார் வந்து உதவி கேட்டாலும், யார் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட பொதுமக்கள் பல பேர் உதவி கேட்டு தினசரி பல பேர் வருவாங்க, பல கோரிக்கைகளை வைப்பாங்க. அந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளுக்காக வந்தால் பெண்கள் வந்தாங்கன்னா அந்த பெண்களை வந்து பாலியல் ரீதியாக அணுகுவது என்பது அவருக்கு வழக்கமாக இருந்திருக்கிறது. அதோடு இல்லாமல் அதையெல்லாம் வந்து வீடியோ பதிவு செய்து பென்டிரைவ்ல ஏற்றி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலியல் ஆபாச வீடியோக்கள் அவர் பேரில் இருக்கு. அவருக்கு மறுபடியும் சீட்டு கொடுத்துருக்காங்க. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி மூன்று தினங்களுக்கு முன்னால் நடந்த தேர்தலில் அவர் வந்து போட்டியிட்டு இருக்கிறாரு. இந்த பிரச்சனை வெடித்ததற்கு பின்னாட அவர் வெளிநாட்டுக்கு தப்பி போயிட்டாரு. அவர் ஜெர்மனியில் இருக்கிறாரு. ஒருவேளை இந்த பிரச்சனை வந்து மக்களுக்கு தெரிவதற்கு முன்பு அவர்கள் வாக்காளர்கள் அவருக்கு ஒருவேளை ஓட்டளித்து மீண்டும் அவர் ஹாசன் தொகுதியிலே எம்பியாக வந்துவிட்டால் என்ன நிலைமை ஏற்படும்? ஜனநாயகத்திற்கு இது எவ்வளவு பெரிய பேராபத்து. இது போன்ற பெண்களை வந்து பாலியல் வேட்டையாடக்கூடிய சமூக விரோதிகளை, குற்றவாளிகளை வேட்பாளராக நிறுத்துறான். ஜனநாயகம் எவ்வளவு சீர்கெட்டு போய்விட்டது. இந்த குற்றச்சாட்டு வந்து திடீரென்று ஏற்பட்ட குற்றச்சாட்டு இல்லை. ஏற்கனவே பல பேர் புகார் அளிக்க போயிருக்காங்க, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலை, எதுவுமே வந்து அந்த ஏற்புடையதாக மாறலாங்க. அதிகார வர்க்கம் அதை ஏற்றுக்கொள்ளலை அந்த குற்றச்சாட்டை. இப்பொழுதுதான் அது வந்து புகைந்து அந்த நெருப்பு வந்து வெளியில பற்ற தொடங்கி இருக்கிறது. ஆள் எஸ்கேப் ஆகி வெளிநாட்டு ஓடி போயிட்டான்.
இந்த நிலைமையில இருக்கிறது. இது குறித்து யாராவது கண்டித்திருக்கிறார்களா? பாஜகவில் இருக்கக்கூடிய பெண்கள் தேசிய தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாராவது பேசியிருக்கிறாங்களா? அதை பத்தி குஷ்பு பேசியிருக்காங்களா? மகளிர் ஆணையத்தில் இருக்க குஷ்பு பேசியிருக்கிறாங்களா? மோடி கண்டித்திருக்கிறாரா? யாராக இருந்தாலும் தவறு செய்தவர்களை தண்டி போன யாராவது பேசியிருக்காங்களா? யாருமே பேசல. அப்போ ஒரு செல்வாக்கு மிக்க குடும்பம், செல்வாக்கு மிக்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாக்கு அரசியல் மட்டும்தான். யார் கேடு கட்டாலும் பரவாயில்ல, பெண்கள் வந்து சுரண்டப்பட்டாலும் பரவாயில்ல, பெண்கள் பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்தப்பட்டாலும் அதை அதை குறித்து நாங்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என்பதுதான் பாஜகவினுடைய நிலைப்பாடாக.
சார், அப்ப இந்த இந்த கேஸ்க்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நம்பலாமா, நம்ப வேணாமா?
இல்லை, அதற்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது, நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். என்ன காரணம்னா, அந்த தேவகவுடாவினுடைய மகன் குமாரசாமி இப்பொழுது வந்து அதிகாரத்தில் இல்லை. பாஜகவும் நல்ல வேளையாக இந்த முறை வந்து கர்நாடகத்திலே வந்து மாநில அரசியலில் இல்லை. இரண்டு பேர் இல்லாத காரணத்தினால, இவர்கள் அதிகாரத்தில் இல்லாத காரணத்தினால காங்கிரஸ் கவர்மெண்ட்டை இங்கே மாநில அரசியல் வந்து இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற காரணத்தினால நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் நான் நம்புறேன்.
சார், இப்போ திருமாவளவன் மேல வந்து டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கிற மாதிரியான குற்றச்சாட்டு வந்து வருது சார். தமிழகத்துல ஒண்ணு பேசுறாரு, கர்நாடகால ஒண்ணு பேசுறாரு இந்த காவேரி நீர் பிரச்சனை குறித்து. அந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுற மாதிரியான டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் அவர் மேல இருக்கு. அந்த மாதிரியான குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. இதுக்கு அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க சார்?
திருமாவளவனை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் திருமாவளவனை குறித்து எப்பொழுதுமே ஏதாவது ஒரு அவதூறு கருத்துக்களை பரப்புவது வழக்கம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் விசிகா என்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி கர்நாடகம் போன்ற பக்கத்து மாநிலங்களிலும் அது பரவி இருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய மக்களும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கான விடுதலையை குறித்து திருமாவளவன் பேசுகிறார், திருமாவளவன் அறப்போராட்டம் செய்கிறார், ஜனநாயக ரீதியாக மக்களை அணி திரட்டுகிறார் என்கிற அடிப்படையில் அவருக்கு பல ஆதரவாளர்கள் பல்வேறு மாநிலங்களில் உருவாகி வர்றாங்க. அப்படி கர்நாடகத்திலையும் பல பேர் உருவாகி வர்றாங்க. அவர்கள் தேர்தல் அரசியலை சந்திப்பதற்காக வேண்டி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு மூன்று மூன்று நான்கு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அவர்களுக்காக அவர் வந்து தேர்தல் பணிக்காக அங்கு போகிற போது இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்தி விடக்கூடாது, அவர்கள் வாக்கை வந்து பிரிப்பதன் மூலமாக இந்தியா கூட்டணி பலவீனப்பட்டு விடக்கூடாது என்று அந்த மாநிலத்தினுடைய காங்கிரசினுடைய உயர்மட்ட நிர்வாகிகளுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவர் அந்த வேட்பாளர்களுக்காக பேசாமல் அவர் இந்தியா கூட்டணிக்காக அவர் நிலைப்பாட்டில் இருக்கிறார். அப்போ இது குறித்து திருமாவளவன்ட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய புது புதிதாக அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறவர்கள், எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் தேர்தல் அனுபவம் பெற வேண்டும் என்பதற்காக அவங்க வேட்புமனு தாக்கல் செய்தாங்க. ஆனால் இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக நான் தான் அவர்களுடைய தேர்தல் பணியை வந்து நிறுத்துமாறு சொல்லியிருக்கிறேன். அதனால நமக்கு முதல்ல வந்து இந்தியா ஒட்டுமொத்தமாக இந்த மத சூழல்ல இந்த மத வெறி கோட்பாடு இருக்கக்கூடிய அந்த பாஜகவினுடைய இந்த அரசியலிருந்து முதல்ல நம்ம விடுவிக்கப்படணும், அப்போ தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலையும் அப்படிங்கிற கருத்துல தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இது இரட்டை நிலைப்பாடு கிடையாது. காவிரி நீர் பிரச்சனை என்பது வந்து இரண்டு மாநிலத்துக்குமான பிரச்சனை. அது அதை திருமாவளவன்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சராலேயோ மற்ற மத்திய அரசாங்கத்தினாலேயோ கூட தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது வழக்கு.
உச்சநீதிமன்றத்தின் தேர்தல் ஆணை அதுக்குன்னு வந்து காவிரியினுடைய ஆணையம் ஒன்றை அமைத்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் தான் அது பண்ணுறாங்க. அதனால் அதையெல்லாம் திருமாவளவனோடு முடிச்சு போட்டு திருமாவளவனை வந்து கொச்சைப்படுத்துகிற, அவதூறுபடுத்துகிற வேலைகளை சில பேர் திட்டம் போட்டு செய்கிறாங்க. அது உண்மை அல்ல.
சார், திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ சமீபத்துல நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அம்பேத்கர் சுடர் விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது திரு பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த திரைக்கலைஞர், ஒரு ஆகச்சிறந்த நடிகர். ஒரு எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் என்பவருடைய படுகொலை, இந்துத்துவ வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் அவர்களுடைய படுகொலையை வந்து அவர் கண்டித்து அவர் வந்து அரசியல் அரங்கத்துக்கு வருகிறார். அது வரைக்கும் அவர் வந்து நேரடி அரசியலில் இல்லை. அவர் வந்து அந்த லங்கேஷ் என்று சொல்லக்கூடியவர் வந்து அந்த எழுத்தாளர் கௌரியினுடைய தகப்பனார். அவர் அவங்க குடும்ப நண்பர்கள். அவங்கெல்லாம் ஒரு சிந்தனை, ஒரு மாற்று கருத்து இருக்கு என்கிற காரணத்தினால வந்து இந்த இந்துத்துவ ரவுடிகளால் கொலை செய்யப்பட்ட அந்த எழுத்தாளருடைய அந்த நிலைப்பாட்டை அது கண்டிக்கிறார் அவர். இந்த வன்முறையை அவர் கண்டிக்கிறாரு, இந்த பச்சை படுகொலையை அவர் கண்டிக்கிறாரு. அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பாஜகவையும் அவர் கண்டிக்கிறாரு. பாஜக குறித்து தொடர்ச்சியாக ஒரு விமர்சனம் செய்து வருகிறாரு. அதிகாரத்துக்கு எதிராக குரல் எழுப்பக்கூடிய ஒரு கம்பீரமான கலைஞனாக பிரகாஷ்ராஜ் இருக்கிறார். அதனால பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய அரசியல் கோட்பாடுகள், அவருடைய அந்த தெளிவு, அவர் வந்து இதை பயன்படுத்தி கொண்டு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது உயர் பதவிகளை பெறுவதற்கோ, ஏன்னா நடிகனுக்கான ஒரு ஃபேமஸ் இருக்கு இல்லையா, மற்றவர்களெல்லாம் விசிட்டிங் கார்டை பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. ஒரு நடிகனுக்கு முகமே விசிட்டிங் கார்டு இல்லையா? தமிழ்நாட்டில் வந்து சில படங்கள் நடித்தோடனே முதலமைச்சராகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க இல்லை. பிரகாஷ்ராஜுக்கு இந்திய அளவில் இல்லை, உலக அளவில் புகழ் இருக்கு. அவர் விரும்பினால் காங்கிரஸ் கட்சி அவருக்கு சீட்டு கொடுத்துரும். அதையெல்லாம் விரும்பாமல் அதிகாரத்திற்கு எதிரான குரலாக, மக்களின் குரலாக இருக்கிற கலைஞனை கௌரவித்து, யார் அடித்தட்டு மக்களுக்காக வாழ்நாள் முழுக்க வந்து அரசியல் களங்களிலே வந்து பேசினாரோ அந்த அம்பேத்கரினுடைய விருதை வந்து திருமாவளவன் அவர்கள் பிரகாஷ்ராஜ் கொடுப்பது இந்த காலகட்டத்தில் முக்கியமானது. அதை நான் வரவேற்கிறேன்.
இந்தியா கூட்டணி வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் யார் சார் பிரதமரா இருக்க முடியும்? அமித்ஷா அவர்கள் வந்து சுழற்சி முறையில வந்து பிரதமரா இருப்பாங்க அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
பாஜக கூட்டணி வந்து நானூறு சீட்டில் ஜெயிச்சிரும்னு சொல்லி கொண்டிருந்த அவர்களே, அமித்ஷா போன்றவர்களே, இன்னைக்கு வந்து தோத்து போயிடுவோங்கிறது தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. உளவுத்துறையின் மூலமாகவோ அல்லது கட்சிக்காரர்கள் மூலமாகவோ வெற்றி பெற மாட்டோம்னு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் வேற கட்சியிலிருந்து வேட்பாளர்களை தூக்குறதுல இருந்து பல வேலைகளை அவங்க சித்து விளையாட்டுகளை தொடங்கிட்டாங்க. இப்போ கடைசியாக என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா வந்து சுழற்சி முறையில் பிரதமராக வருவாங்க. மு க ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பார், மம்தா பானர்ஜி ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாங்க, இப்படி சுழற்சி முறையில் வந்துடும் அப்படிங்கிறார். அப்போ பாஜக ஜெயிக்காதுங்கிறத அவர் ஒப்புக்கொண்டு விட்டார் முதல்ல. இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, இப்படி வந்தால் நாட்டில் வந்து நிலையான ஆட்சி இருக்காதுங்கிறாரு. ரெண்டாயிரத்தி நாலுல பிரதமராக மன்மோகன் சிங் தான் வரப்போறாருன்னு யாருக்குமே தெரியாது. காங்கிரஸுக்கு நாம் எல்லாரும் வாக்களித்தோம். காங்கிரஸ் சொன்னதா மன்மோகன் சிங் தான் பிரதமர் வேட்பாளர் சொன்னதா? கிடையாது. அதற்கு முன்னால் வந்து ரிசர்வ் பேங்க்ல வந்து அவர் கவர்னராக இருந்தார், பொருளாதார மேதையாக இருந்தார், பேராசிரியராக இருந்தார் என்ற ஒரு வரலாறு யாருக்குமே தெரியாது. இப்போ ரெண்டாயிரத்தி நாலுல தான் மன்மோகன் சிங்கை அவர்கள் பிரதமராக்குனாங்க. அதனால் பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொல்லிவிட்டு தேர்தலை சந்திப்பது என்பது காங்கிரஸுக்கு முதல்ல வழக்கம் அல்ல.
அதனால பிரதமராவதற்கான தகுதியோடு இந்தியா கூட்டணியில பல தலைவர்கள் இருக்காங்க. ராகுல் காந்தியில தொடங்கி பல தலைவர்கள் இருக்காங்க. சரி, ஒருவேளை அமித்ஷா சொல்வதை படியே இருக்கட்டுமே, சுழற்சி முறையில் பிரதமர் வந்தால் நல்லது தானே? வட இந்தியாவிலிருந்து மட்டும்தான் பிரதமர் வர வேண்டுமா? உத்தரப்பிரதேசத்திலிருந்து, குஜராத்திலிருந்து, மத்திய பிரதேசத்திலிருந்து தான் பிரதமர் வரணுமா? தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருக்கட்டும், மம்தா பானர்ஜி ஒரு வருஷம் பிரதமராக இருக்கட்டும், அது நாட்டுக்கு நல்லது தானே? அதிகாரம் வந்து அதிகாரம் எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்படுவது நல்லது தானே? இது என்ன பேரரசர்களா? இது என்ன முகலாய பேரரசர்களா, பிரிட்டிஷ் பேரரசர்களா? ஒருவரே இருக்க வேண்டுமா? மோடி மட்டுமே இருக்கணுமா? அப்படி இல்லை. இல்லை, சுழற்சி முறையில் ஆனால் வந்து அதிகாரம் பரவலாக்கப்படுவதற்கு தென்னிந்தியாவிலிருந்து ஒரு பிரதமர் வரட்டும்.
ஸோ சுழற்சி முறைங்கிறது நம்ம இந்தியாவோட கான்ஸ்டியூஷன்லயோ இல்லை இந்த எலெக்ஷன் இதுல படி அந்த மாதிரி ரூல்ஸ் எதுவும் இருக்கா சார்?
யார் அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையை ஆதரித்து விட்டார்கள், பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்கு ஆதரித்துட்டாங்கன்னா அவர் பிரதமராக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போ நம்ம என்ன சொல்கிறேன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு கலெக்டர் இருக்கார். ஒரு கலெக்டர் போனால் இன்னொரு கலெக்டர் வர்றாருல, மாவட்ட நிர்வாகம் அதனால சீரழியுதா? ஒவ்வொரு இடத்துலையுமே மாறுதா இல்லையா? இதனால் எந்த மாற்றமும் நிகழப்போகிறது கிடையாது. இது வந்து ஒரு கற்பனையான ஒரு உரையாடல் அது. அதனால் பல பிரதமர்கள் வந்து வருவார்கள் என்று சொல்வது அவர்களுடைய தோல்வி பயத்தை காட்டுகிறதே தவிர அமித்ஷாவினுடைய கூற்று வந்து உண்மை கிடையாது. அவர்களுக்குள்ள கூடி பேசி ஒரு பிரதமரை தேர்வு செய்வார்கள்.
சார், இன்றைக்கு நம்ம நேர்காணல்ல சிற பல சிறப்பான தகவல்கள் எல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.